உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு மாறுதல்கள் கிடைக்கும்? முதல்ல பொது பலன்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொருளாதார முன்னேற்றம், நாடு முன்னேற்றம் எல்லாமே நடக்கும். ஆனால் மனிதர்கள் கொஞ்சம் வந்துட்டு குழப்பங்கள் கண்டிப்பாக இருக்கும். பழைய பச்சை ஐந்து ரூபாய் நோட்டு முகத்தில் முழிங்க, அருமையாக இருக்கும்.
ம்.
வருடம் பூரா உங்களிடம் வந்துட்டு பணம் வந்துட்டு நடமாட்டம் இருக்கும். எழுதி தரேன். தடுமாற்றம், குழந்தை பாக்கியம், திருமண தடை, எல்லா தடைகளையும் உங்களுக்கு நீக்கி பெரும் வளர்ச்சியை குடிக்கக்கூடிய பொருள் எது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னீங்கன்னா மூங்கில். மூங்கில் செடியை வாங்கி நீங்கள் வந்துட்டு பரிகாரம் வருடப்பிறப்பு அதுவுமா கண்டிப்பாக கொடுங்க. வேற எதுவுமே தேவையில்லை. நீங்கள்
அன்னைக்கு என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணலாம், என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணக்கூடாது?
எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்காங்க பார்த்தீங்களா தம்பதிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க கிட்ட நீங்கள் நீங்கள் ஆசீர்வாதம் வாங்குனீங்கன்னா உங்கள் கர்மா லெவல் அப்படியே நூறு பர்சன்ட்லேருந்து ஜீரோ பர்சன்ட்டுக்கு வந்துடும். அன்னைக்கு வெள்ளி செயின் வாங்கி போடுங்க. வருடப்பிறப்பு அன்னைக்கு முதல் நாள் வாங்கிடுங்க. வருடப்பிறப்பு அன்னைக்கு ரொம்ப உகந்த வழிபாடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அம்பாள் வழிபாடு. அது எந்த அம்மனா வேட்டாம் வேணா இருக்கட்டும், கருமாரி அம்மனா இருக்கட்டும், முத்துமாரி அம்மனா இருக்கட்டும், வைஷ்ணவி அம்மனா இருக்கட்டும், எந்த அம்மனா வேணா இருக்கட்டும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்மளோட சேனல்ல தொடர்ந்து நிறைய பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய பால உபாசகர் ஜோதிடர் கார்த்திக் அவர்கள் தான் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் வந்து தோன்றியிருக்கும். இதுக்கு முன்னாடி நடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிறைய விஷயங்கள் நடக்காம இருந்திருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு மாறுதல்கள் கிடைக்கும்? முதல்ல பொது பலன்கள் மாதிரி.
கண்டிப்பாக மேடம். ஆதன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் பாலபீடத்தின் பால உபாசகர் கார்த்திக் அவர்களின் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க வேண்டும் என அந்த வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்லா கேட்டீங்க மேடம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்துட்டு உண்மையாகவே நல்லாயிருக்கும் மேடம். நம்ம ஏற்கனவே சொன்னோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொருளாதார முன்னேற்றம், நாடு முன்னேற்றம் எல்லாமே நடக்கும்.
ம்.
ஆனால் மனிதர்கள் கொஞ்சம் வந்துட்டு குழப்பங்கள் கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
அது நம்ம ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் தெளிவாக, மற்றவங்க சொன்னாங்களா என்னன்னு தெரியல. முன்னேற்றங்கள் வந்துட்டு பயங்கரமாக இருக்கும். பொருளாதார முன்னேற்றம், எதிர்பார்க்காத தனவரவு எல்லா பன்னெண்டு ராசியினருக்கும் நல்லாயிருக்கும்.
ம். ஓ.
ஸோ பொருளாதாரத்தில் வந்துட்டு நல்ல முன்னேற்றம் இருக்கும், வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அந்த ஐடி ஃபீல்டுன்னு சொல்கிறோம் பாருங்கள், உங்களுக்கு தொழில்நுட்பம், இதெல்லாம் வந்துட்டு நல்ல வளர்ச்சி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. பன்னெண்டு ராசி ஆட்கள் நேயர்களுக்கும் கண்டிப்பாக பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திர நேயர்களுக்கும் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் தடைகள் வந்துட்டு இருக்காது. ஆனால் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் வந்துட்டு பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே இருக்கும். மனக்குழப்பங்கள் இருக்கும், உடல்நல பாதிப்பு பன்னெண்டு ராசிக்கும் இருக்கும், சின்ன சின்ன குழப்பங்கள். ஏன்னா இந்த டைம் இருக்கிற கிரக சேர்க்கை வந்துட்டு அப்படி வருது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்துட்டு மார்ச்சில் வந்துட்டு சனி பயிற்சி வர்றாரு, மேலே வந்துட்டு குரு குரு பயிற்சி, அப்புறம் பின்னாடி ராகு கேது பயிற்சி வருது உங்களுக்கு. ஸோ இவங்களாம் அதுவும் வந்துட்டு ராகு வந்துட்டு சனியோட வீட்டில் வர்றாரு உங்களுக்கு.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில விஷயத்தை வந்துட்டு எல்லாருக்குமே பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலையை கொடுக்கும். பணம் மட்டும் இருக்கும், ஆனால் கொஞ்சம் சந்தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக உடல்நல கோளாறு, சந்தோஷ கோளாறு வந்துட்டு கொஞ்சம் கண்டிப்பாக குறைவுகள் இருக்க தான் செய்யும் உங்களுக்கு.
இப்போ ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறதையும் தாண்டி புத்தாண்டு புத்தாண்டுல நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணணும்னு நிறைய பேர் ரெசல்யூஷன்லாம் எடுப்பாங்க. இருந்தாலுமே வந்து முதல்ல நான் எழுந்த உடனே முதல் நாள் வருடத்துல இவங்களோட முகத்துலதான் முழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய சென்டிமெண்ட் உண்டு.
ஆமாம் மேடம், நிறையா நல்ல மேடம். ஏன் அப்படின்னீங்கன்னா நிறைய பேர் நானே பார்த்துருக்கேன்.
ஆஹ்
இப்போ ஈவன் நானே கூட நிறைய எடுப்போம். இருபத்தஞ்சாந்தேதி பிறக்கத்துக்கு முதல் நாள் முப்பத்தொன்னாந்தேதி நைட் என்னென்னோ ரெசல்யூஷன் எடுப்போம். காலைல தூ தூங்கி முழி முழிச்சோன்னு வச்சுக்கோங்க, எல்லாத்தையுமே மறந்துடுவோம்.
எல்லாரும் மறந்துடுவோம்.
ஸோ அது போல் எடுங்க எல்லாருமே. என்ன அப்படிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்துட்டு நம்ம என்ன மன நம்ம மனதில் என்ன நினைக்கிறோமோ அதுதான் எப்பவுமே செயல்படும். ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்த உடனே நல்ல ஒரு பொருள் முகத்தில் முழிக்கலாம். நல்ல பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பழங்களில் முழிக்கலாம். அதே போல் ரூபா நோட்டில் முழிக்கலாம். நீங்கள் ரூபா நோட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் ரூபா ரூபா நோட்டில் இருக்குது ரொம்ப விசேஷம். அதுவும் சிகப்பு கலர் ரூபா நோட்டு உங்களுக்கு.
ம்.
பச்சை பழைய பச்சை ஐந்து ரூபாய் நோட்டு முகத்தில் முழிங்க, அருமையாக இருக்கும்.
ம்.
வருடம் பூரா உங்களிடம் வந்துட்டு பணம் வந்துட்டு நடமாட்டம் இருக்கும், எழுதி தரேன்.
ஓ.
அடுத்து பழைய சிகப்பு இரண்டு ரூபாய் நோட்டு. சிகப்பு இரண்டு ரூபாய் நோட்டு இப்போ ஜாஸ்தி கிடைக்கிறது இல்லை, கிடைச்சுன்னா அதுவும் விசேஷம்.
ஐந்து ரூபாய் நோட்டே கிடைக்கிறது இல்ல சார்.
ஆமாம், இல்லை கிடைக்கும், ஒரு சில இடத்துல கிடைக்கும். இரண்டு ரூபாய் நோட்டில் மூஞ்சி காலைல எழுந்த உடனே முகத்தை முழிங்க ஃபஸ்ட்டு.
ம். ம். ம்.
அதுக்கடுத்து ஐந்து பச்சை ரூபாய் நோட்டு, அதுக்கடுத்து இருபது சக்கரம் போட்ட இருபது ரூபாய் நோட்டு. புரியுதுங்களா? இப்போ வர இருபது ரூபாய் சக்கரம் இருக்காது, சக்கரம் போட்ட இருபது ரூபாய் நோட்டு.
சக்கரை இல்ல.
இந்த நோட்டில் வந்துட்டு முழிச்சிங்கன்னா அந்த வருடம் பூரா உங்களுக்கு வந்துட்டு பண நடமாட்டம் இருக்கும். ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் மூங்கில் இருக்குது பார்த்தீங்களா, மூங்கிலில் வந்துட்டு மூஞ்சில் முழிக்கலாம்.
ம். ம்.
நிறைய பேருக்கு வந்துட்டு தெரியவே தெரியாது. மூங்கில் ஆட்டம் ஒரு அருமையான ஒரு பிராயசித்தம் கொடுக்குற பொருள் எதுவுமே கிடையாது. ஸோ மூங்கில் முகத்தில் முழிக்கலாம். பழங்கள் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு இதெல்லாம் இதெல்லாம் சமீப காலமாக வந்த விஷயங்கள். ஆனால் அந்த காலத்திலேருந்தே சொல்லக்கூடிய ஒரே விசேஷங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த பழம் வேண்டுமானாலும் காலையில் எழுந்த உடனே பழம் மூஞ்சில் முழிங்க. இல்லை சார் நான் எங்கே சார் ஃபஸ்ட்டு பழத்தை பார்க்குறேன், ஃபஸ்ட்டு தேய்ச்சி உங்கள் உள்ளங்கையை பாருங்கள், அதுக்கப்புறம் வந்துட்டு பழத்தை பாருங்கள், வச்சிடுங்க. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் முழிக்கிற டேபிள் எதிர்த்தாப்புல கூட பழத்தை வச்சிடுங்க. பெஸ்ட்டு.
The best எதுன்னு கேட்டிங்கன்னா பழங்கள் தான்.
ம்.
பழங்களோட முகத்தில் முழிப்பது மிக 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 விசேஷம். அடுத்து நான் சொன்னேன் பாருங்கள் இந்த ரெமெடி, இந்த இரண்டு ரூபாய், ஐந்து ரூபாய், இருபது ரூபாய், எந்த பழ நோட்டில் வேணால் முழிக்கலாம், இதில் வந்துட்டு தவறு கிடையாது.
ம். ஐந்து ரூபாய், இருபது ரூபாய்.
ஆனால் இந்த இரண்டு ரூபாய் சிகப்பு நோட்டு, ஐந்து ரூபாய் பச்சை நோட்டு, இருபது ரூபாய் சக்கரம் போட்ட நோட்டு, இது இல்லை சார் நான் இன்னும் சிம்பிளாக பார்க்க போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எண் கோணம்னு சொல்லுவாங்க.
ம்.
கண்ணாடி எட்டு கோணம் இருக்கும், பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு எட்டுக்கு வந்துட்டு ஒரு பவர் இருக்குது.
ம்.
நிறைய பேர் பயப்படுவாங்க, கிடையாது. எட்டு வந்துட்டு வளர்ச்சி கொடுக்கும்.
எட்டு.
எண் கோணம்னு பேர். அந்த எண் கோணம் கண்ணாடியை வாங்கி வச்சு நீங்கள் வந்துட்டு பார்த்துட்டு அன்றைக்கி யார் யாருக்கெல்லாம் வந்துட்டு அந்த எண் கோணம் கண்ணாடியை நீங்கள் உங்கள் கையால் தானம் பண்ணுறீங்களோ அது வந்துட்டு அந்த வருஷம் பூரா உங்களுக்கு செழிப்பை கொடுக்கும்.
ம்.
அப்படி உங்களால் முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா புத்தாண்டு அன்னைக்கு ஒவ்வொருத்தரும் முடிஞ்சதுன்னா ஒரு மூங்கில் செடி வாங்கி கோயிலுக்கோ யாருக்கோ தானம் பண்ணுங்க.
ஓ.
எதுவுமே தேவை கிடையாது. நீங்கள் எதிர்பார்க்காத பொருளாதார மாற்றம், தடுமாற்றம், குழந்தை பாக்கியம், திருமண தடை, எல்லா தடைகளையும் உங்களுக்கு நீக்கி பெரும் வளர்ச்சியை குடிக்கக்கூடிய பொருள் எது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னீங்கன்னா மூங்கில். மூங்கில் செடியை வாங்கி நீங்கள் வந்துட்டு பரிகாரம் வருடப்பிறப்பு அதுவுமா கண்டிப்பாக கொடுங்க. வேற எதுவுமே தேவையில்லை. நீங்கள் ஒரு கோயிலுக்கு மூங்கில் கண்ணை வாங்கி கொடுங்க. உங்களுக்கு நட்பானவர், நண்பர்கள், உற்றார், உறவினர்கள் யாருக்கானா வந்துட்டு உங்களால் மூங்கில் கண்ணெல்லாம் கம்மி தான் ரேட்டு, பெருசு தான் ரேட்டு ஜாஸ்தி, கண்ணு கம்மி தான். மூங்கில் கண்ணை வாங்கி நீங்கள் அன்றைக்கி வந்துட்டு உங்களால் முடிஞ்ச ஒரு நாலஞ்சு பேருக்கு கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அட்லீஸ்ட் நாலஞ்சு பேருக்கு கூட என்னால் முடியாது சார் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒருத்தர் ரெண்டு பேர், சரி எனக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் கூட தெரியாது சார் அப்படின்னா ஒரு கோயிலுக்கு வாங்கி மூங்கில் கண்ணை கோயிலில் வச்சுட்டு வந்துடுங்க.
ஒருத்தர் ரெண்டு பேர்.
தட்சிணாமூர்த்தி பக்கத்தில் வச்சுட்டு வந்துடுங்க. அந்த ஒரு விஷயம் நீங்கள் பண்ணும்போது நீங்கள் நம்ப மாட்டீங்க, மூங்கில் கண்ணாட்டம் பரிகாரம் எதுக்குமே கிடையாது. நம்ம இவ்வளோ ஏன் சொல்கிறோம், மூங்கிலை பற்றி வந்துட்டு ஒரு வரலாறே நம்ம சொல்லலாம்.
ம்.
மூங்கில் வந்துட்டு வளைஞ்சு கொடுக்கும். ஒன்று வாழ்க்கையாட்டம் நீங்கள் வளைஞ்சு கொடுத்தீங்கன்னா வெற்றி பெறலாம். இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம இந்து மத சாஸ்திரங்கள்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, சாஸ்திரம், சம்பிரதாயம், சாங்கியம்.
ம்.
சாங்கியம் வந்து அது ஒரு ஒரு சில வட்டார மொழி சாங்கியம்னு சொல்கிறது, அதுவும் வந்துட்டு சாஸ்திரம் ஈக்குவல் தான் அது. இந்த சாங்கியம் இதுக்கெல்லாம் வந்துட்டு மூங்கில் வந்துட்டு முக்கிய இடம் பெறும்.
ம்.
அது திருமணமாக இருக்கட்டும், குழந்தை இதாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் மூங்கில் அந்த இடத்துல கண்டிப்பாக வைப்பாங்க.
குழந்தை இருக்கும்.
திருமணத்தில் மூங்கில் இல்லாமல் திருமணம் கிடையாது. அதனால மூங்கில் செடி வாங்கி நீங்கள் வருடப்பிறப்பன்று மூங்கில் செடி வாங்கி தானம் கொடுங்க. அந்த வருடம் உங்களுக்கு வந்துட்டு செழிப்பான வாழ்க்கை, அமோகான அமோகமான வாழ்க்கை, தடங்கள் இல்லாத வாழ்க்கை அமையலைன்னா நீங்கள் கேளுங்க.
அதே மாதிரி நிறைய பேர் வந்து இந்த நியூ இயர் அன்னைக்கு, இந்த புத்தாண்டு அன்னைக்கு நம்ம என்ன விஷயம் பண்றோமோ அதுதான் வந்து நமக்கு பல மடங்கா கிடைக்கும் அந்த வருடம் ஃபுல்லா அப்படிங்கிறது நிறைய பேருடைய நம்பிக்கை, என்னோட நம்பிக்கை கூட அப்படின்னு சொல்லலாம். சோ அன்னைக்கு என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணலாம், என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணக்கூடாது?
இல்லை ஆக்சுவலாக முடிஞ்ச மட்டும் அன்றைக்கி யாரோட மனசையும் நோக்கடிக்காதீங்க.
ம்.
புரியுதுங்களா? நம்ம இப்போ மெயினாக என்னென்ன ஆசீர்வாதம் வாங்குங்க. அடுத்தவர்களிடம் நீங்கள் ஆசீர்வாதம், கோயிலுக்கு ஃபஸ்ட்டு போயிட்டு வாங்க. எந்த கோயில் வேண்டுமானாலும் இருக்கட்டும். ஏன்னா நிறைய சமுதாய மக்கள் இருக்காங்க. நம்ம ஏன் அப்படின்னா நம்ம நாடு வந்துட்டு ச சமத்துவ நாடு தான் உங்களுக்கு.
ம் ம்
ஸோ எந்த மக்கள் நீங்கள் எந்த கோயிலுக்கு விரும்புகிறீங்களோ கண்டிப்பாக அன்னைக்கு ஒரு ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. அது எந்த ஸ்தலமாக நான் வேணா இருக்கட்டும், அது முருகர் கோயிலாக இருக்கட்டும், விநாயகர் கோயிலாக இருக்கட்டும், சிவன் கோயிலாக இருக்கட்டும், பெருமாள் கோயிலாக இருக்கட்டும், ஏதோ ஒரு ஸ்தலத்துக்கு அன்னைக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அடுத்து முக்கியமான விஷயம், முதியோர்களை வந்துட்டு அன்னைக்கு ஆசீர்வாதம் வாங்குங்கள் ஃபஸ்ட்டு. அதே போல் முதிய தம்பதியர்கள் எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்காங்க பார்த்தீங்களா, தம்பதிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கக்கிட்ட இன்றைக்கி நீங்கள் ஆசீர்வாதம் வாங்குனீங்கன்னா உங்கள் கர்மா, நம்ம ஃபஸ்ட்டு சாப்டர் பேசணும் பார்த்தீங்களா, உங்கள் கர்மா லெவல் அப்படியே நூறு பர்சன்ட்லேருந்து ஜீரோ பர்சன்ட்டுக்கு வந்துடும். அவங்களுக்கு அன்றைக்கி வந்துட்டு ஒரு சின்ன ஒரு சின்ன உங்கள் கையால் முடிஞ்ச ஒரு சின்ன ஸ்வீட் பாக்ஸோ இல்லை ஒரு ரவிக்கை துணி கூட வாங்கி கொடுங்க. அந்த ஆத்மா கிட்ட நீங்கள் வாங்கி கொடுத்து சாஷ்டாங்கமாக அவங்க காலில் வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. அது வாங்குனீங்கன்னா அருமையான பலன் அந்த வருடம் பூரா உங்களுக்கு இருக்கும். எழுபத்தைந்து வயது இருக்காங்க பாருங்க, அதான் அறுபத்தஞ்சுலேருந்து எழுபத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க கிட்ட தம்பதியாக இருக்கட்டும், அவங்க கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் கர்ம பலனும் கம்மியாயிடும்.
எழுபத்தைந்து வயது
உங்களுக்கு அந்த வருடம் பூரா எந்த தடங்களும் இல்லாமல் வாழ்க்கை வந்துட்டு மேலோங்கி தான் இருக்கும் கண்டிப்பாக. ஒன்று. அதுக்கடுத்து இன்னொன்று, நீங்கள் இன்னொன்று கேட்டீங்க, என்ன விஷயம் அன்னைக்கு செய்யக்கூடாது அப்படின்னு.
செய்யக்கூடாது.
முடிஞ்சால் மட்டும் இன்றைக்கி ஒரு ட்ரெண்டாக வச்சுட்டு இருக்காங்க. எந்த செலிப்ரேஷனாக இருந்தாலும் வந்துட்டு இந்த மது அருந்துறது செய்யறது. ஸோ நீங்கள் ரெசல்யூஷன் எடுக்கிறது முக்கியம் கிடையாது, அதை யாருமே அடுத்த நாள் ஆனால் முழுசாக ஃபாலோ பண்ணுறது கிடையாது ரெசல்யூஷனை. ஸோ நீங்கள் ரெசல்யூஷன் எடுங்க, நான் இந்த நாளையிலேருந்து பண்ண மாட்டேன், செய்ய மாட்டேன், நல்ல விஷயம். அதில் ஒரு பத்து பர்சன்ட் ஆனால் வந்துட்டு நீங்கள் நடைமுறைப்படுத்தணும். எப்போவுமே implement is important thing. நீங்கள் சொல்கிறது யார் வேணால் செய்யலாம், இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது தான் வந்துட்டு it's a difficult thing. So அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு வந்துட்டு ட்ரை பண்ணுங்க. இன்னொன்று, திட்டாதீங்க, அன்றைக்கி யாரையுமே திட்டாதீங்க. நம்ம எப்போயுமே நினைப்போம், நீங்கள் நல்ல நாள் அதுமா நல்ல, அதாவது வருஷ வருடத்தின் முதல் நாள் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஒருத்தருக்கு நெகட்டிவ் விஷயம் செய்கிறீங்க, திட்டுறீங்களோ, ஆட்டோமேட்டிக்கலாக it will reverse back you.
ம் ம்
அது திருப்பி உங்களை தான் அடிக்கும். Rubber, it's like rubber ball. நீங்கள் ரப்பர் பால் எப்படி தூக்கி போகிறீங்களோ அதே ஃபோர்ஸில் தான் நம்ம மேலே வந்துடும்.
ம் ம் ம்
ஸோ வார்த்தைகள் என்பது அதே போல் தான். ஸோ அன்றைக்கி நீங்கள் அவங்க எப்படி நோக்கடிக்கிறாங்களோ மனசு, அந்த வருடம் பூரா உங்களுக்கு அன்றைக்கி நீங்கள் வந்துட்டு மேபி ஹாப்பியாக இருக்கலாம். ஆனால் அடுத்த நாள்லேருந்து உங்களுக்கு வேறு விதமான வந்துட்டு தொல்லைகள் வரும். இருக்கிறதுலே தவறான விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, அடுத்தவர்கள் மனதை அன்று புண்படுத்தாமல் இருங்க. உங்களுக்கு வந்துட்டு மனிதருக்கு உதவி செய்ய விருப்பம் இல்லை, கோயிலுக்கு போக விருப்பம் இல்லையா, ஒரு ஜீவனுக்கு செய்யுங்க. ஒரு இப்போ பசுமாட்டுக்கு பச்ச சப்பாத்தி வாங்கி கொடுங்க, ஒரு சப் வெல்லத்தோடு அன்றைக்கி சப்பாத்தி வாங்கி கொடுங்க பசுமாட்டுக்கு. நம்ம நிறையா வாட்டி சொல்லியிருப்போம் அந்த விஷயம். ஸோ அன்றைக்கி வந்துட்டு பசுமாட்டுக்கு செய்கிறது அவ்வளோ நல்ல விஷயம். முதல் நாள் நீங்கள் வந்துட்டு வருடத்தின் முதல் நாள் பசுமாட்டுக்கு சப்பாத்தி வெல்லம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் நம்புவீங்களோ நம்ப மாட்டீங்களோ, கடைசி மட்டும் நீங்கள் அந்த விஷயத்தை வந்துட்டு தொடருவீங்க. நம்புவீங்களா? வருடத்தின் முதல் நாள் பசுமாட்டுக்கு மட்டும் நீங்கள் தீவனம் கொடுத்தீங்கன்னா வருடம் பூரா நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு தீவனம் தீவனம் அதுக்கு கொடுப்பீங்க. எப்போ உங்களால் வருடம் பூரா பசுமாட்டுக்கு தீவனம் கொடுக்க முடியுமோ உங்களுக்கு செல்வ செழிப்பும் துன்பங்களும் உங்களை விட்டு ஆட்டோமேட்டிக்காக அகன்றும்.
ம். நிறைய பேர் அக்ஷய திருதி அன்னைக்கு வந்து தங்கம் வாங்குறத வாடிக்கை வைப்பாங்க. அதே மாதிரி வருடத்தோட தொடக்கத்துல நீங்க இந்த மாதிரியான விஷயங்களை வீட்டுல வாங்கி வைக்கிறது, அரிசி, பருப்பு, மஞ்சள், குங்குமம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பின்பற்றுறாங்க இப்ப வரைக்கும். அந்த மாதிரி என்ன மாதிரியான விஷயங்களை இந்த ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு நம்ம வீட்டுல வாங்கி வைக்கணும்?
இல்லை, நல்ல விஷயம் மேடம். ஆக்சுவலாக அக்ஷய திருதி வந்துட்டு நம்ம ஒரு ட்ரெண்டாக எடுத்துன்னு வந்ததே இப்போ ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக தான் மேடம்.
ம்.
அது உங்கள் ஜென்ரேஷன்லாம் அந்த கண்டிப்பாக இருக்கும், எங்கள் ஜென்ரேஷன் கிடையாது மேடம், கண்டிப்பாக கிடையாது.
ஓ.
அக்ஷய திருதியேன்ட்டு ஒன்று வரும். அன்றைக்கி நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு நல்லா உப்பு உப்பு தான் எல்லாத்துக்குமே வீட்டில். நம்ம நம்ம நாட்டை பொறுத்த மட்டும் மகாலட்சுமி எது அப்படின்னு சொன்னீங்கன்னா உப்பு தான். ஃபஸ்ட்டு மகாலட்சுமி உப்பு, அடுத்து மஞ்சள். ஸோ இது போல் சுமங்கலி சம்பந்தமான மங்களமான விஷயங்கள் எல்லாம் தான் அன்றைக்கி அக்ஷய திருதியை அன்னைக்கு வாங்குவோம் நம்ம. அதுக்கப்புறம் வெள்ளிக்கு போச்சு, அப்புறம் தங்கத்துக்கு போச்சு. இன்றைக்கி அந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு வந்து ரெக்கார்டு வைக்கிறாங்க.
ம்.
தீபாவளிக்கு உங்களுக்கு இந்த டைம் கூட சேல்ஸ் ஆகாது, முகூர்த்த டைம் கூட அக்ஷய திருதியை அன்னைக்கு எத்தனை தங்கம் சேல்ஸ் அப்படின்ட்டு. ஸோ அன்றைக்கி தங்கம் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. வீட்டுக்கு எது லக்ஷ்மியை கொண்டு வருமோ அதுதான் தங்கம் வாங்கும். அக்ஷய திருதி அன்னைக்கு எனக்கு நான் தனிப்பட்ட முறையில் சொல்கிற ஒரே பரிகாரம், அருமையான பரிகாரம், மனைவி இல்லை பெண் குழந்தைகள் கொலுசு வாங்கி கொடுங்க.
ஓ.
நியூ இயர் அன்னைக்கு உங்களோட குழந்தை ஒன்றாந்தேதி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நாள் உங்கள் குழந்தை கால்லையோ உங்கள் மனைவி கால்லையோ கொலுசை வாங்கி மாட்டி விடுங்க. அந்த வருடம் எப்படி இருக்குன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். சலங்கை வைத்த கொலுசு.
ம்.
சிலர் நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க, நிறையா சலங்கை வேணாம். ஆனால் கண்டிப்பாக கொலுசுல வந்துட்டு முத்து இருக்கணும்.
ம், ம், ம்.
இதை விட்டுட்டாங்க. ஆக்சுவலாக வந்துட்டு மகாலட்சுமி எங்கே இருக்கா அப்படின்னீங்கன்னா சத்தத்தில் தான் மகாலட்சுமி இருக்குது.
அந்த சத்தத்துலதான்.
உங்கள் உங்கள் மனைவி நடக்கும் கால் அந்த நடை, உங்கள் பெண் குழந்தை நடக்கும் கால் நடை, இதுக்கு தான் இருக்கும். ஆண்களாக இருக்கீங்களா, அன்னைக்கு வெள்ளி செயின் வாங்கி போடுங்க.
ம்.
வெள்ளி செயின் வந்துட்டு ஆயிரக்கணக்கெல்லாம் கிடையாது, அது உங்களுக்கே தெரியும். எழுநூறுபா ஐநூறுரூவாய்க்கெல்லாம் வெள்ளி செயின் கிடைக்குது இன்றைக்கும்.
வெளிச்சம்.
வெள்ளி ஏறினா கூட ஏழு கிராம் அவ்வளோதான். ஏன்னா ரெகுலராக நாங்கள்லாம் அந்த ஃபீல்டில் தான் இருக்கோம். ஸோ ஆண்களாக இருந்தால் உங்களுக்கு நியூ இயர் வருடப்பிறப்பு அன்னைக்கு முதல் நாள் வாங்கிடுங்க. ஒன்றாந்தேதி அதுவுமா உங்கள் கழுத்தில் வாங்கிட்டு ஆண்களாக இருந்தால் வெள்ளி செயின் போடுங்க. பெண்களாக இருந்தால் முத்து சலங்கை வைத்த அந்த இது வச்சு முத்து வச்ச அந்த கொலுசு வந்துட்டு பெண்களாக இருந்தாலும் சரி பெண் குழந்தைகளாக இருந்தாலும் வாங்கி போடுங்க. வெள்ளி வந்துட்டு சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைந்தது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு மனிதனோட ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருந்தாலே ஐம்பத்தைந்து அறுபது ப சதவீதம் அவன் வந்துட்டு பிரச்சனை இல்லாமல் ஓட்டிடுவான். எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ சுக்கிரனுக்கு யார் உகந்தவர்னா வெள்ளி உகந்தவர். ஸோ ஆண்களாக இருந்தால் அன்றைக்கி உங்களுக்கு மா சே மா எனக்கு செயின் போட விருப்பம் இல்லையா, ஒரு குட்டியோண்டு வெள்ளி மோதிரம் போடுங்க. வெறும் ப்ளைனாக கூட போடுங்க, கல் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நாங்கள் ஃபஸ்ட்டு கல் எல்லாருக்கும் சஜஷனும் கொடுக்க மாட்டேன், தேவைன்னா தான் கொடுப்பேன்.
ம்.
அதே போல் பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக அன்றைக்கி கொலுசு போடுங்க.
ம்.
நீங்கள் கொலுசாட்டம் ஒரு பெண்களுக்கு வந்துட்டு லக்ஷ்மி வீட்டுக்கும் பெண்களுக்கும் லக்ஷ்மி கடாட்சம் கொடுக்கக்கூடிய பொருள் எதுவுமே கிடையாது. தயவு செஞ்சு ஃபேஷனை பார்க்காதீங்க. நீங்கள் நிறைய முத்து வைக்க வேண்டாம்.
பேச்சுக்கு ஒரு சின்ன ஒரு ச-, ச-, சம்பிரதாயம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ சம்பிரதாயத்துக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு முத்தானா அதில் வைங்க. ஒரு கொலுசு அந்த முத்து வரும் பாருங்க உங்களுக்கு, அந்த முத்து மாட்டின கொலுசு ஒரு முத்தானா வைங்க, வெறும் கொலுசு போடாதீங்க.
ம் ம்
அந்த முத்து மட்டும் அந்த உரையிற சவுண்டு தான் வந்துட்டு மகா மகாலட்சுமியை கூட்டிகிட்டு வரும்.
ம்.
ஸோ உகந்தது என்னோட இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது அக்ஷய திருதியாக இருக்கட்டும், வருடப்பிறப்பாக இருக்கட்டும், உகந்தது கண்டிப்பாக அன்று பெண்களும் பெண் குழந்தைங்களும் கொலுசு போடுங்க. ஆண்கள் வந்துட்டு கழுத்துக்கு ஒரு சின்ன வெள்ளி செயின் போடுங்க. அப்படி இல்லை அப்படின்னீங்கன்னா ஒரு சின்ன வெள்ளி வந்துட்டு மோதிரம் போடுங்க.
இந்த ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு எல்லார் வீட்லயுமே வந்து கண்டிப்பா கடவுள் வழிபாடு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அன்னைக்கு எந்த தெய்வத்தை வழிபடணும், எப்படி வழிபடணும்?
நல்ல நல்ல கேள்வி மேடம். ஆக்சுவலாக ஆக்சுவலாக என்ன அப்படின்னீங்கன்னா, இன்றைக்கி நம்ம எல்லாமே என்ன பின்பற்றுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் வந்துட்டு, தமிழ்நாடு இந்த சவுத் சைடு தான் ஜாஸ்தி வந்துட்டு இந்த இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். எதுக்கு?
ஆங்கில புத்தாண்டு.
ஆங்கில வருட பிறப்புக்கு. உங்களுக்கு என்ன அப்படின்னா, நார்த்துலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் அவங்க அவங்களோட மாதத்துக்கு வந்துட்டு முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ம் ம் ம்
நம்மளும் கொடுக்குறோம், சித்திரை மாதத்துக்கு கொடுக்குறோம், நம்ம தமிழ் வருட பிறப்புக்கு கொடுக்குறோம், தை பொங்கலுக்கு கொடுக்குறோம். ஆனாலும் வந்துட்டு இதெல்லாம் மீறி எல்லாருக்குமே ஒரு, இப்போ நான் கூட பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வருஷம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆங்கில வர வருட பிறப்புக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஸோ அன்றைக்கி முடிஞ்சால் மட்டும் என்ன அப்படின்னா காலையில் சீக்கிரம் எழுந்துருங்க. எப்பயுமே நம்ம நல்லா ந-, நிறைய பேர் சொல்லுவோம், விடிகாலில் யார் எழுந்திருக்கானா வாழ்க்கையில் வந்துட்டு தோற்று போக மாட்டான். எழுந்துட்டு அன்றைக்கி ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு வீட்டில் ஃபஸ்ட்டு விளக்கேற்றுங்க.
ம்
மங்களகரமாக வீட்டு வாசல்லாம் பெருக்கி கோலம் போட்டு எல்லாம் வந்துட்டு வீட்டு வாசலில் விளக்கேற்றுங்க. துளசி மடத்தில் விளக்கேற்றுங்க. ஏற்றி எல்லாம் முடிச்சுட்டு ஒன்றா உட்காந்து அன்றைக்கி சாப்பிடுங்க. அன்றைக்கி ஒரு நாள் ஆனால் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டீங்கன்னா அந்த வருடம் பூரா அது வந்துட்டு தொடரும்.
தொடரும்.
அதே போல் கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இன்றைக்கி என்ன, அன்றைக்கி எல்லாருமே கோயிலுக்கு போகணும்னு நினைப்பாங்க.
ம்
ஸோ ஒரு சில பிரசித்தி பெற்ற கோயிலில் கண்டிப்பாக கூட்டம் இருக்கும். ஸோ உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு கூட போங்க. நம்ம நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போகலாம், யார் போவா? நான் ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு, அன்றைக்கி அம்மனை பாருங்கள். எப்பயுமே பொருளாதாரம் ஒரு சில விஷயத்துக்கு யார் முக்கியம்னு கேட்டிங்கன்னா அம்பாள் தான்.
ம் அன்பால் தான்
ஸோ அதனால் நீங்கள் சிவன் கோயிலுக்கு போவேனா பெருமாள் கோயிலுக்கு போவேணான்னு சொல்ல, ஆனால் அன்னைக்கு வருடப்பிறப்பு அன்னைக்கு ரொம்ப உகந்த வழிபாடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அம்பாள் வழிபாடு. அது எந்த அம்மனா வேட்டாம் வேணா இருக்கட்டும், கருமாரி அம்மனா இருக்கட்டும், முத்துமாரி அம்மனா இருக்கட்டும், வைஷ்ணவி அம்மனா இருக்கட்டும், எந்த அம்மனா வேணா இருக்கட்டும். ஸோ இந்த அம்மன் வழிபாடு வந்துட்டு ரொம்ப உகந்தது அன்னைக்கு. அது போயிட்டு அன்னைக்கு உங்களா எப்பயுமே ஒரு விஷயம், நம்ம முதல் நாள் என்ன பண்ணுறோமோ நம்மளோட நம்பிக்கை நமக்கு வருஷம் பூரா கிடைக்கும் அப்படின்னு அன்னைக்கு உங்கள் கையால் ஒரு ரெண்டு பேருக்கு தான தர்மம் பண்ணுங்க,
கிடைக்கும். ம்
வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம். உண்மையாக ரொம்ப ஏழ்மையானவங்க, நமக்கு இயலாதவங்க இருக்காங்க பாருங்க, ஊனமுற்றவர்கள். நீங்கள் ஒன்றுமே இல்லை, உங்க நான் ஏற்கனவே சொன்னேன், கர்மா வந்துட்டு கழியணும் அப்படின்னீங்கன்னா ஃபஸ்ட்டு உணவளிக்கிறது, அடுத்து வஸ்திரதானம். வஸ்திரதானம் மட்டும் சிறந்த தானம் எதுவுமே கிடையாது. அன்றைக்கி கோயில் வாசலில் இருக்க தம்பதியர்கள் யாரன்னா பார்த்து நூறுரூபாய்க்கு கிடைக்குது மேடம், நூறுரூவாய்க்கு புடவை கிடைக்குது, நூறுரூவாய்க்கு இன்றைக்கி வேஷ்டி கிடைக்குது.
ம்
ஸோ ஒரு ஜோடிக்கு ஒரு புடவை ஒரு வஸ்திரம் வந்துட்டு நியூ இயர் அன்னைக்கு வாங்கி கொடுங்க. அது போல் அன்றைக்கி வந்துட்டு கண்டிப்பாக உங்கள் கையால் கைங்கரியம் பண்ணுங்க.
ம்.
நியூ இயர் அன்னைக்கு வந்துட்டு நீங்கள் இப்படி வாங்கணும்னு நினைக்காதீங்க, இப்படி கொடுக்கணும்னு நினைங்க.
ம்.
ஸோ எந்த கோயிலுக்கு வேணால் போங்க, இந்த கோயில் அந்த கோயில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலுமே விசேஷமாக தான் இருக்கும் அன்றைக்கி. அது முருகர் கோயிலேருந்து சிவன் கோயிலேருந்து பெருமாள் கோயில், ஏன்னா அன்றைக்கி வந்துட்டு அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு.
ம்.
நீங்கள் இன்னொரு இது மூ இது மூலிமா நான் வேண்டு வேண்டுதல் வைக்கிறேன் நேயர்களுக்கு, நீங்கள் அன்னைக்கு விட்டுட்டு அடுத்த நாள் கோயிலுக்கு போகாமலாம் இருக்காதீங்க. எப்பயுமே ஒரு விஷயம் வந்துட்டு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கண்டினியூட்டி கொடுக்குறீங்களோ இரண்டாவது நாள் வந்துட்டு நிறுத்தாதீங்க. எந்த விஷயத்தையுமே ரெண்டாவது நாள் நீங்கள் தொடரணும்.
மறாவது நாள்
அப்புறம் நீங்கள் மூணாவது நாள் தொடரலனா கூட ஆட்டோமேட்டிக்காக அந்த கண்டினியூட்டி வந்துட்டு வந்துடும்.
வந்துரும்.
நம்மால் அன்னைக்கு போயிடுவாங்க, அடுத்த நாள் போக மாட்டாங்க. ஸோ இரண்டு நாள் மூன்று நாள் போங்க கோயிலுக்கு.
ம்.
போனீங்கன்னா தான் அந்த வைப்ரேஷன் கிடைக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த இயக்கம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அந்த இயற்கை உங்களை அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகும். ஸோ அடுத்த நாளும் கோயிலுக்கு போங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் நியூ இயர்லேருந்து ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி மூணாந்தேதி கோயிலுக்கு போகணும்னு நினச்சிக்கோங்க. நீங்கள் போயிட்டு வந்தீங்கனாலே கண்டிப்பாக மாற்றம் வரும். நீங்கள் என்ன கும்பிடலான்னு சொன்னீங்க, எப்பயும் நம்ம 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 நேயருக்கு சொல்லக்கூடிய ஒரே சின்ன விஷயம், வஸ்திரதானம் பண்ணுங்க, கைங்கரியம் பண்ணுங்க. சுற்றி சுற்றி எங்கே வருவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பசுமாடு தான்.
ம்ஹும்.
பசுமாட்டுக்கு தீவனம் கொடுங்க. எல்லா இடத்துலையும் இருக்குது. பெருசாக நீங்கள் வேணாம், ஒரு பிஸ்கெட் பேக்கெட் கூட சாப்பிடும் பசுமாடு, புரியுதுங்களா?
ஆமா.
பிஸ்கெட் பேக்கெட் சாப்பிடும். வாழைப்பழம் ஒரு ரெண்டு வாழைப்பழம் வாங்கி கொடுங்க அன்றைக்கி. நீங்கள் அன்றைக்கி எவ்வளோ கொடுக்குறீங்களோ வருடம் பூரா உங்கள் கை இப்படி தான் இருக்கும், கொடுத்துட்டு தான் இருக்கும். ஸோ கொடுக்குற கை தான் எப்பயுமே வந்துட்டு பெருமணமாக அன்றைக்கி வாங்க வேண்டாம். அதே போல் வந்துட்டு வருடப்பிறப்பு அன்னைக்கு நீங்கள் கேட்டீங்க எது செய்ய வேண்டாம் அப்படின்னு. ஃபஸ்ட்டு யாரையும் மனசு புண்பட போய் பேசாதீங்க, நோக்கடிக்காதீங்க, கடன் வாங்காதீங்க.
ம்.
கடன் வாங்காதீங்க. முதல் பேர் வந்துட்டு கடன் வாங்காதீங்க. அது போல் வீட்டில் இருக்கிறவங்களும் அன்றைக்கி எங்கேயானா கூட்டிகிட்டு போங்க.
சந்தோஷமா.
முக்கியமான விஷயம், ரொம்ப லாங்கெல்லாம் தேவை கிடையாது, அக்க பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு கூட்டிகிட்டு போங்க. புரியுங்களா? ஏன் அப்படின்னா அன்னைக்கு அந்த ஜீவன்க, அந்த வீட்டில் இருக்க ஜீவன்கள் எல்லாமே சந்தோஷமாக இருக்கும். அன்னைக்கு சந்தோஷமாக இருந்தாலும் அந்த வருடம் பூரா வந்துட்டு சந்தோஷம். ஏன்னா நம்ம அப்படி தான் நினைக்கிறோம், இன்றைக்கி நல்லா இருந்தால் நம்ம முந்நூற்றஞ்சு நாளும் நல்லா இருக்கும் அப்படின்னு.
நல்லா இருப்போம்.
ஸோ கண்டிப்பாக வந்துட்டு அது நல்லா தான் இருக்கும்.
நிறைய பேருக்கு இந்த ஆங்கில புத்தாண்டுல என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணணும், என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படின்றத ரொம்பவே அழகா நம்மளோட நேயர்களுக்காக எடுத்து சொல்லியிருந்தீங்க. உங்களோட நேரத்தை செலவு பண்ணி நம்மளோட நேயர்களுக்காக நிறைய பயனுள்ள தகவல்களை கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி.
நன்றி மேம்.
பாலா உபாசகர் ஜோதிடர் கார்த்திக் அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் நீங்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு மூன்று ஆறு மூன்று ஒன்பது ஏழு ஒன்று என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர் மற்றும் தங்கள் தற்போது வசிக்கும் ஊரை எங்களுக்கு டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவே பதில் அனுப்பப்படும்.